திருவள்ளூர் நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல பேச தெரியாமல் பேசி நடிகை கஸ்தூரி மிக பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளார் என்றும் பெண்களை தவறாக பேசியது கண்டிக்கத்தக்கது. ஆனால் எத்தனையோ தலைவர்கள் என்னென்னவோ பேசியிருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் கைது செய்யவில்லை. ஆனால் தீவிரவாதியை போன்று ஹைதராபாத்திற்கு சென்று போலீசார் கஸ்தூரியை கைது செய்துள்ளனர். இது வேதனைக்குரியது என்றும் கஸ்தூரிக்கு பெண்ணான அவருக்கு இது போன்று நடந்துள்ளது அநியாயம் என்றும் அதிமுகவுடன் தவெக கூட்டணி குறித்து விஜய் அவரிடம் கேளுங்கள் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் தச்சூரில் தேமுதிக பிரமுகர் கண்ணதாசன் இல்ல திருமண விழாவில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அதிமுகவுடன் தவெக கூட்டணி குறித்து விஜய் அவரிடம் கேளுங்கள் என்றும், பொறுத்திருங்கள், அதிமுக தலைமையில் நல்லதொரு கூட்டணி அமையும், தேர்தல் வர 1.5 வருடங்கள் உள்ளது, உள்ளாட்சி தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், எங்கு தேமுதிக போட்டியிடும் என்பது குறித்து தெரிவிக்கும் என்றும், தமிழ்நாட்டிற்கு தமிழ்தான் முக்கியம், இங்கு யாரும் எந்த மொழியும் திணிக்க முடியாது, இங்கு இருமொழி கொள்கைதான், ஒருவர் விரும்பினால் மட்டுமே அந்த மொழியை கற்க முடியும், யாரும் திணிக்க முடியாது என்றும், நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல் பேச தெரியாமல் பேசி நடிகை கஸ்தூரி மிக பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளார் என்றும், பெண்களை தவறாக பேசியது கண்டிக்கத்தக்கது. ஆனால் எத்தனையோ தலைவர்கள் என்னென்னவோ பேசியிருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் கைது செய்யவில்லை. ஆனால் தீவிரவாதியை போன்று ஹைதராபாத்திற்கு சென்று போலீசார் கஸ்தூரியை கைது செய்துள்ளனர். இது வேதனைக்குரியது என்றும், கஸ்தூரிக்கு பெண்ணான அவருக்கு இதுபோன்று நடந்துள்ளது அநியாயம் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார்.
பதில் சொல்றாரு, நீங்க விஜய்கிட்ட தான் கேட்கணும். நான் எப்படி அதுக்கு பதில் சொல்றேன்? சரிங்களா?
இல்ல மேடம், ரெண்டாவது அதிமுக கூட்டணி வந்து விஜய் வரான்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நீங்க அந்த கூட்டணியில இருக்கீங்க, நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க? அதை பாக்குறீங்க?
பாக்குறதுக்கு என்ன இருக்கு, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அதனால டைம் நிறைய இருக்கு. யார் யார் வருவாங்க போறாங்கன்றதெல்லாம் இன்னும் கால தாமதங்கள் நிறைய இருக்கு. பார்ப்போம், இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு பார்ப்போம்.
அதிமுக கூட்டணி மெகா கூட்டணியா இருக்குமா இல்ல எப்படி சாதாரண கூட்டணியா இருக்குமா?
அது பொறுத்திருந்து பாருங்க, இன்னொரு 1.5 வருஷம் இருக்கு. நீங்க இப்பயே ரொம்ப ஏர்லியா கேக்குறீங்க கூட்டணியை பத்தி. பொறுத்திருங்கள், நிச்சயமாக நல்லது ஒரு கூட்டணி.
இன்னும் ஒரு 4 மாசம் உள்ளாட்சி தேர்தல் வரப்போறது, எப்படி அந்த அதிமுக கூட்டணி இருக்கீங்களா? மற்ற கூட்டணி வந்து அனுசரிக்க போறீங்களா அப்படின்னு வந்து
இல்ல, உள்ளாட்சி தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கட்டும். தேமுதிக அதுக்காக தேர்தலில் நிற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே எங்கெங்க யார் யார் போட்டியிடுவார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகம் அறிவிக்கும். பாருங்க, எந்த லாங்குவேஜும் இங்க யாரும் திணிக்க முடியாது. தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு என்பது தமிழுக்கு தான் முதல் முக்கியத்துவம். அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான். அதனால இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க அப்படிங்கிறது இது பல ஆண்டுகளா இருக்கு. ஒருத்தர் விரும்பினா மட்டும்தான் அந்த லாங்குவேஜை கத்துக்க முடியும். யாரும் இங்க எதையும் திணிக்க முடியாது, சரிங்களா? அதே மாதிரி கஸ்தூரியை பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். கஸ்தூரி வந்து நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி அவங்க பேச தெரியாம ஏதோ பேசி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல அவங்க மாட்டியிருக்காங்க. அவங்களே ஒரு நடிகை, ஒரு பெண். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண்களை பற்றி அவ்வளவு தூரம் அவங்க அவதூறாக பேசியது உண்மையில் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் ஒரு பெண். இன்னைக்கு அவங்கள மாதிரி எத்தனையோ